வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் முருகன் இன்று உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற ரகசியம் என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்குள் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு நீங்கி உனக்கு மகிழ்ச்சி என்ற ஒன்று நிலைத்திருக்கப் போகின்றது. கந்தன் உன்னோடு இருக்கும் இந்த நேரங்களில் இனி உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கான மனநிறைவு என்பது நிச்சயமாக கிடைத்தே தீரும். எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். எந்த சூழ்நிலைகளையும் கண்டு நீ பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த கந்தன் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் அல்லவா? எவ்வளவோ சோதனைகளை பார்த்துவிட்ட உனக்கு இப்பொழுது இருக்கின்ற விஷயங்கள் ஒன்றும் அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் உனக்கு பெரிதுபடுத்தி கொடுக்கிறது. நீ இந்த எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்தாலே, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வேறறுத்தாலே நடக்கக்கூடிய நன்மைகள் உனக்கு கண் முன்னால் தெரிய தொடங்கிவிடும். உனக்கு இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் எத்தனை பெரிய ஆச்சரியங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சுற்றி இருந்து நம்மை வேடிக்கை பார்த்தவர்கள் இனிமேல் நாம் செய்யக்கூடிய சாதனைகளைக் கண்டு நிச்சயமாக மகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். உனக்காக எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதிலுமே நீ எதையும் தவிர்க்காமல் உனக்கு விரும்பியதை எல்லாம் பெறுவதற்கு நீ நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறது என்பதனை எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து சந்தோஷப்படு. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்றால் என்னவென்று நினைத்து நீ பேரானந்தப்படு. உனக்காக இந்த கந்தன் எப்பொழுதும் உன் இல்லத்தின் வாசலில் வந்து நிற்கிறேன் என்று நீ யோசித்து ஒவ்வொரு முடிவையும் எடுத்துப்பார். நிச்சயமாக உனக்கான புரிதல் என்னாலும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலம் என் பிள்ளை நீ யோசித்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை தந்துவிட வேண்டிய நேரம். இனிமேல் நடக்கும் எல்லாவற்றிலும் நீ சரியான புரிதலை நிச்சயமாக நடத்திவிட வேண்டிய நேரம். இத்தனை நேரமும் இந்த கந்தன் உனக்கு பேசுகின்ற வார்த்தைகள் என்னவென்று புரிகிறதா? அப்பன் உனக்கு சொல்லித் தருகின்ற விஷயங்கள் என்னவென்று உன்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறதா? இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ நின்று பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக இந்த கந்தன் நான் வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று நீ பெற்றுக்கொள்வதுதானே உனக்கு சிறப்பு.
உன்னோடு உன் அப்பன் முருகன் நான் இருக்கும் இந்த நொடிகளில் எல்லாம் நீ ஒவ்வொன்றையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் எடுத்துச் சொல்லும் இந்த தருணம் நீ எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு விடாதே. எந்த நேரத்திலும் எதையும் தொலைத்து விடாதே. அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர நான் எடுத்துச் சொல்லிடுவேன் என்பதனை நீ மறக்காதே. முன்னின்று ஒவ்வொன்றையும் நாம் தெளிவுபடுத்தும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையுமே சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனிருந்து உன் வெற்றியை உறுதிப்படுத்த எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மாறிவிடாதுதான். ஆனால் எல்லா நேரத்திலும் நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ முறை நான் உனக்காக உன் முன்னால் வந்திருக்கிறேன். எத்தனையோ முறை நான் உன்னிடத்தில் பல விஷயங்களை எடுத்துச் சொல்லி இருக்கிறேன். இது எல்லாம் எப்பொழுது நடந்தது என்று உனக்கு புரியவில்லை அல்லவா? புரியும். இன்னும் சில நாட்களில் எல்லாமும் புரியும். கந்தன் இருந்ததும் கந்தன் உன் வாழ்க்கையில் உனக்கென்று நடத்தியதும் இந்த வாழ்க்கையை உனக்காக உணர்த்தியதும் என்று எல்லாமுமே என் பிள்ளைக்கு இன்னும் சில நாட்களுக்குள்ளாகவே நிச்சயமாக புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவாக புரிந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் நீ நினைத்து பதறுவதற்குரிய காரியமல்ல. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி உனக்கு நல்ல மாற்றங்களை இந்த கந்தன் நடத்தி கொண்டே இருக்கின்றேன். கந்தனின் வேலும் மயிலும் உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. கந்தனின் வேலும் மயிலும் உனக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே சரிவர சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றது. நீ எந்த இடத்தில் நல்லது செய்கிறாயோ அந்த இடத்தில் கந்தனின் வேலும் மயிலும் ஏதாவது ஒரு வடிவத்தில் உன் முன்னால் வந்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எதற்காகவும் என் பிள்ளை வருந்தி கொண்டிருக்காதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நான் சொல்வது போல இந்த கந்தன் உன் முன்னால் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வது போல நீ எல்லாவற்றிலும் உன்னை யாரென்று புரிந்து கொள். எல்லாவற்றிலும் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். இனிமேல் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழும்படி உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
இன்றோடு உன்னை சூழ்ந்து நிற்கின்ற எல்லா சோதனைகளும் விலகுவதற்கு நீ ஒவ்வொரு நிலையிலும் கவனமாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை தேடி நான் வருவது போல இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை உணர்த்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனிமேலும் கந்தனின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து என் பிள்ளை நீ நிச்சயமாக ஒவ்வொரு எண்ணங்களையும் உணர்வுகளையும் என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் இருந்து உனக்கு சரியான புரிதல்கள் நல்லபடியாக கிடைக்கும். அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன சொல்வதும் யார் எதை செய்வதும் உனக்கு எல்லா நிலையிலும் இருந்து நன்மைகளை உணர்த்தட்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு வேண்டிய வெற்றிகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை அழகாக மிளிரட்டும். நம்பிக்கையோடு நினைத்து வாழ்க்கையின் நல்லதை செய்ய முடிவு செய்து விட்டாயானால் இனி எந்த நேரமும் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரிவர கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. கந்தனை நம்பி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்ய தொடங்கி இருக்கிறாய் எனும் பொழுது அப்பன் முருகன் நான் நீ கேட்ட வெற்றியை உனக்கு கொடுக்காமல் தான் போய்விடுவேனா என்ன? அப்பன் முருகன் நீ நினைத்ததை நடத்தாமல் தான் போய்விடுவேனா என்ன? அதனால் இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய நம்பிக்கையை முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னுடைய சந்தோஷத்தை நல்ல மனநிலையோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் ஒரு விஷயமாக மாறட்டும். கந்தன் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருவேன் என்பதில் உனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பன் சொல்லிய வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ உன்னுடையதை முழுமையாக பெற்றுக்கொள், அது போதும். உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமுமே இனிமேல் உன் வசமாக நான் எடுத்து வைத்த ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ கவனத்தை செலுத்தினால் போதும். இந்த திருச்செந்தூர் கந்தன் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பல ஆச்சரியங்களும் முழுமையாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பியது போல எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்ட பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடத்தி விடாமல் இந்த கந்தன் நகர்ந்து செல்ல முடியுமா? நீ உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் இனி ஒருபோதும் விட்டு விடாதே.
உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றிலும் இனி எப்பொழுதும் உன்னை யாரென்று நீ உணர்ந்து கொண்டு நல்லபடியாக இரு. உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கைகளை கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கந்தனின் நாமத்தை சதா சர்வகாலமும் சொல்லிக் கொண்டிருக்கும் என் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே மிகச் சரியான புரிதலும் வெற்றியும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல வெற்றிகள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் பல சந்தோஷங்கள் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன் வைத்த காலை பின் வைக்காதே. கந்தன் இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.